கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 24 மற்றும் 25வது வசனங்கள். ஏசாயா 10வது அதிகாரம் 24 மற்றும் 25வது வசனங்கள். ஆகையால் சியோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. அவன் உன்னை கோலால் அடித்து எகிப்தியரைப் போல் தன் தண்டாயுதத்தை உன்மேல் ஓங்குவான். ஆனாலும் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ளே என் உக்கிரமும் அவர்களை சங்கரிக்கப் போகிறதுனால் என் கோபமும் தீர்ந்து போம் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், சியோனில் வாசமா இருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபையினால நம்ம அன்பு வைத்து நம்மை ரட்சித்திருக்கிறார். அந்த எகிப்தின் பாவ பிடியிலிருந்து நம்மை மீட்டிருக்கிறார். ஆனால் நம்மிடத்தில் காணப்படுகிற சில அந்த அசீரியனுடைய கிரியைகள்னால ஸ்டில் கர்த்தருடைய கோபத்தை நாம சுமக்கிறவர்களாக இருக்கிறோம். அசீரியனுடைய கிரியைகள் என்று சொல்லும்போது அதே அதிகாரம் 12, 13 ஆகிய வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அசீரிய ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேன் என்கிறார். அவன் என் கையின் பலத்தினாலும் என் ஞானத்தினாலும் இதை செய்தேன், நான் புத்திமான். அதாவது அந்த பெருமையான இருதயம், மேட்டிமையான பார்வை, நான் என் கையின் பலன், என் ஞானம் என்று சொல்லி சுயம் மேலோங்கி இருக்கிறதுனாலும் இதெல்லாமே சுயம் மேலோங்கி இருப்பது, இது எல்லாமே அசீரியனுடைய கிரியைகள். இதனால கர்த்தருடைய கிருபை நம்ம மேல நிலைத்திருக்க முடியாம இருக்கிறது. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சுயம் நம்ம மேலோங்கி நிற்கும் போது கர்த்தருடைய கோபத்துக்குள்ளானவர்களாக இருப்போம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவனுடைய கிரியைகளை முற்றிலுமாக சங்கரிக்கும் போது என்னுடைய கோபமும் தீர்ந்து போகும். இந்த அசீரியனுடைய அந்த காரியங்கள், கிரியைகள் நம்ம மேல ஒரு சுமை போல, ஒரு நுகம் போல காணப்படுகிறது. ஏன்னா பேசிக்காவே நாம எதை மேற்கொள்ள முடியாத பாவ மாம்சத்தை உடையவர்களாக இருக்கிறோம். ஆகவே தான் பாருங்கள், மோசே கேட்கிறார் ஆண்டவரிடம். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 12 மற்றும் 13வது வசனங்களிலே, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததென்றும் தேவரீர் சொன்னதுண்டே. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். மோசே கேட்கிறார், என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று தேவரீர் சொன்னது உண்டே. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்காக, அதாவது அந்த கிருபையிலே நான் நிலைத்திருப்பதற்காக உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் ஆண்டவர் என்று கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் அடுத்த வசனத்திலே, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். கர்த்தர்கிட்ட வழியை கேட்ட மோசேயிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் வழியை காட்டும்படிக்கு உனக்கு முன்பாக செல்வேன், நான் உன்னோடு செல்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு முன்பாக போகும்போது என்ன நடக்கும்னா, வசனம் சொல்லுகிறது ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனத்திலே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆண்டவர் நமக்கு முன்பாக போகும்போது கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். அதாவது அவருடைய சுபாவங்கள் வேறு, அவருடைய வழிகள், அவருடைய நினைவுகள் வேறு, அவருடைய திட்டங்கள் வேறு. ஆனால் நாம நம்முடைய சுயத்தின் அடிப்படையிலே நம்முடைய வழிகளும் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய திட்டங்களும் வேறாக இருக்கும். ஸோ கர்த்தருடைய வழியில நம்ம நடக்க வேண்டும் என்றால் நம்முடைய வழிகள் அவருக்கு நேராக செவ்வையாக வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆண்டவர் அதைத்தான் செய்கிறார், நம்முடைய கோணலான வழிகளை செவ்வையாக்குகிறார். எப்படி நம்முடைய வழிகளை அவர் செவ்வையாக்குகிறார் என்றால் வசனத்தின் மூலமாகத்தான். எனவே தான் ஓசியா 11வது அதிகாரம் 4வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். அவருடைய வசனத்தின் மூலமாகத்தான் நம்முடைய அந்த நுகத்தடியை, அசீரியன் நம்மேல் வைத்திருக்கிற அந்த நுகத்தடியை அவர் எடுத்து போடுகிறார். அவருடைய வசனத்தின் மூலமாகத்தான் நம்மை கர்த்தருடைய வழியிலே நடத்துகிறார். அந்த வழியிலே அவருடைய போதனை இருக்கும், அவருடைய ஆலோசனை இருக்கும், அவருடைய கண்டிப்பு இருக்கும், அவருடைய தண்டனை இருக்கும், உணர்த்துதல் இருக்கும், இது எல்லாமே இருக்கும். நம்ம அது ஒவ்வொன்றுக்கும் நம்ம கீழ்ப்படிய கீழ்ப்படிய அதை பின்பற்றும் போது நம்ம அவருடைய வழியில நடக்கிறவர்களாக இருப்போம். இதை தான் மோசே விரும்புகிறார். உங்களுடைய வழியை எனக்கு அறிவியும், என்னை போதித்து நடத்துங்க, என்னை கண்டித்து நடத்துங்க, என்னை உணர்த்தி நடத்துங்க என்று. அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன். அதாவது அவருடைய பிரசன்னம், அவருடைய சமூகம் உன்னோடு இருக்கும். அப்போ ஆண்டவருடைய பிரசன்னம், அவருடைய சமூகம் நம்மோடு இருக்கும் போதுதான் நம்முடைய வழிகள் மாற்றப்படுகிறது, நம்முடைய கோணலான வழிகள் செவ்வையாகிறது. ஏன்னா ஆண்டவர் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த வார்த்தையாகிய கிறிஸ்துவுக்குள் ஜீவன் இருந்தது, உயிர் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது உயிர்ப்பிக்கிற ஆவியானவரை குறிக்கிறது. அதாவது பாவத்தினால நாம் அந்த தேவ மகிமையை அற்றவர்கள் ஆனோம், அதாவது அந்த ஆவியை இழந்து போனவர்கள் ஆனோம். அப்படிப்பட்ட அதை உயிர்ப்பிக்கிற ஆவி தான் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பிரசன்ஸ்ல நம்ம சுமக்கிற வார்த்தை தான் நமக்குள்ளே கிரியை, மாற்றங்களை உண்டாக்குறதாக இருக்கிறது. ஏன்னா ஜீவனுள்ள வார்த்தை எப்படி ஒரு தாயின் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகும் போது, அந்த ஜீவன் உருவாகும் போது அந்த தாயினுடைய அந்த உடல் நிலையில கூட அது முன்பு இருந்தது போல சாதாரணமாக இருக்காது, பல மாற்றங்கள் உண்டாகிறது மாதிரி அந்த ஜீவனுள்ள வார்த்தை நமக்குள்ள வரும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை உண்டாக்குகிறது. அந்த வார்த்தை நம்முடைய இருளை வெளிச்சமாக்குறதாக நமக்கு ஒளியாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல சத்ருவுக்கு அது பட்சிக்கிற அக்னியா இருக்கிறது. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா 10:17, இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும் அதன் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையுமாகி ஒரே நாளிலே அவருடைய முட்செடிகளையும் நெரிஞ்சில்களையும் தகித்து பட்சித்து போடுவார். நம்முடைய வாழ்க்கையில முட்செடியாக நெரிஞ்சலாக இருக்கிற அந்த சத்ருவின் கிரியைகளை, அந்த அசீரியரின் கிரியைகளை அவர் ஒரே நாள் தகனித்து பட்சித்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னத்துல வருகிற வார்த்தை, கர்த்தர் நம்மோடு அவருடைய பிரசன்னத்தை நம்ம இழந்து போகாமல் அவருடைய வழியிலே நடந்து அவருடைய வார்த்தையை சுமக்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக அசீரியனுடைய எல்லா கிரியைகளும் நம்மை விட்டு முற்றிலுமாக சங்கரிக்கப்படும். அவனுடைய நுகம், அவனுடைய சுமை நம்மை விட்டு விலகி போகும் என வசனம் சொல்லுகிறது. அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போகும். அபிஷேகம் என்று சொல்லும் போது கர்த்தருடைய பிரசன்னம் தான். அவர் நடத்துற வழியில நம்ம அதுக்கு செவி கொடுக்காம அந்நிய சத்தத்துக்கு செவி கொடுத்து நம்ம விலகி செல்லும் போது பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்துகிறவராக இருக்கிறோம். அவருடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறதாக இருக்க வேண்டும். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சியோனில் வாசமா இருக்கிற என் ஜனமே அசீரியனுக்கு பயப்படாதே. சியோன் என்று சொல்லும்போது கர்த்தர் வாசமா இருக்கிற இடம், ஆண்டவர் தங்கி குடியிருக்கிற இடம். அந்த அவருடைய பிரசன்னத்துல நம்ம வாசமா இருக்கும்போது, அதுல குடியிருக்கும் போது எந்த ஒரு அசீரியனுடைய கிரியை நமக்குள்ளே இருக்காது. நிச்சயமாக அது முற்றிலும் சங்கரிக்கப்படும். முட்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்கும், காஞ்சரிக்கு பதிலாக மிருது செடி முளைக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. எங்கெங்க வலி, வேதனை, வறட்சியான சூழ்நிலைகள் காணப்பட்டதோ அதெல்லாம் செழிப்பானதாக மாறுகிறது. எனவேதான் மோசே இங்கே சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாம போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். உங்க பிரசன்ஸ் என் கூட இல்லைன்னா எந்த இடத்துக்கும் என்னை கொண்டு போகாம இருங்க ஆண்டவரே. எந்த ஒரு காரியம் உண்மை அல்லாமல் என்னால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது என்று மோசே இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன்னா அந்த வார்த்தையை ஆக்டிவேட் பண்றது ஹோலி ஸ்பிரிட் தான். வார்த்தையும் ஆவியும் இணையும் போது அங்கே கிரியை உண்டாகிறது. ஆதியாகமத்துல பாக்குறப்ப கூட ஆவியானவர் அசைவாடும் போது வார்த்தை பிறக்கிறது, வெளிச்சம் உண்டாகிறது, ஒவ்வொரு கிரியைகளும் நடக்கிறது. ஸோ அந்த கிரியை நடப்பிக்கிற அந்த வார்த்தையை ஆக்டிவேட் பண்ற ஹோலி ஸ்பிரிட் நம்மோடு கூட இருக்கும் போதுதான் நாம கிரியை செய்கிறவர்களா நம்ம கிட்ட இருந்து கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறதாக அமையும். மேலும் மோசே சொல்லுகிறார் பாருங்கள், எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? நீர் எங்களோட வருவதனால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான். அவருடைய கிருபை நம்ம நிலைத்திருக்கும் போது, அதாவது பூரண கிருபை உள்ளவர்களாக நாம் இருக்கும்போது மற்ற ஜனங்களை விட நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு வித்தியாசமானதாக, மாறுபட்டதாக இருக்கும். நாம மற்றவர்கள் மத்தியில விசேஷித்தமானவர்களாக காணப்படும். அதுக்கு காரணம் கர்த்தர் நீர் எங்களோடு வருவதனால் அல்லவா, நீர் எங்களோடு இருக்கிறதுனாலதான் நம்முடைய கிருபை எங்களுக்கு கிடைத்தது என்று மற்றவர்களுக்கு முன்பாக விளங்கப்படும். அதாவது அவருடைய மகிமையான காரியம் அப்பதான் நடக்கிறது. பாருங்கள், மோசே கர்த்தருடைய பிரசன்னத்தோடு அந்த கோலை நீட்டி பிடித்த போதுதான் அந்த செங்கடலிலே வழி திறக்கிறது. எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த கிரியைகளை காண்கிறார்கள். இதைதான் சங்கீதம் 103வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். மோசே வழியை வாஞ்சித்த போது கர்த்தர் அவருடைய வழியிலேயே நடத்துகிறார். கோணலான வழிகளை எல்லாம் செவ்வையாக்கி அந்த வழியில நடக்கும்போது அந்த பிரசன்ஸ், அந்த கிருபை மோசேயோடு நிலைத்திருக்கிறது. அப்பொழுது அந்த கோலை நீட்டும் போது, அதாவது கோலை நீட்டுவது என்பது வார்த்தையை அறிக்கைப்படுவது, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நம்ம நடப்பது. ஸோ நமக்குள்ளே இருக்கிற வார்த்தையின் கிரியை நம்ம பார்க்க வேண்டும் என்றால் அந்த பிரசன்ஸ், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய மகிமையான கிரியைகளை நம் மூலமாகவும் அவர் வெளிப்படுத்துவார். அப்படித்தான் மோசேயின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார். மகிமை என்று சொல்லும்போது அவருடைய வார்த்தை வாழ்க்கையாவது. அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றால் அந்த ஒளியாகிய இயேசு நம்மோடு கூட இருக்க வேண்டும். அதாவது அந்த வார்த்தையின் மூலமாக கிரியை செய்கிற, ஆரோக்கியத்தை கொடுக்கிற, சிருஷ்டிக்கிற அந்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை மகிமை உள்ளதாக மாறும். நம்முடைய சுபாவங்களை நம்ம மாற்றத்தை பார்ப்போம். நம்முடைய குடும்பத்தை நடத்துவதிலே நம்ம மாற்றத்தை பார்ப்போம். பிள்ளைகளை நடத்துவதிலே மாற்றத்தை பார்ப்போம். மேலும் பல நம்முடைய குடும்பத்தை நிர்வகிப்பது, பணத்தை கையாளுவதானாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வாங்குறது, எல்லா காரியங்களையுமே நம்ம ஒரு மாற்றத்தை நாம உணர முடியும். அது எல்லாமே கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்கும். இதுதான் கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில நிறைந்திருப்பது. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பூமி முழுவதும் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது. அதாவது சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அதாவது அவருடைய வார்த்தையின் மூலமாகத்தான் இந்த பூமியில காணப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும், நம்ம பார்க்கிற மரம், செடி, பூமி, வானம் எல்லாமே அவருடைய வார்த்தையின் மூலமாகத்தான் உண்டானது. ஆகவே அந்த வார்த்தை கிரியையாய் மாறும் போதுதான் மகிமை வெளிப்படுகிறது. பூமி முழுவதும் ஆண்டவருடைய மகிமையினால் நிறைந்திருப்பது போல நம்முடைய வாழ்க்கையும் மகிமையான காரியங்களால் நிறைந்திருக்க வேண்டும் என்றால், அவருடைய மகிமையால் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையா மாறணும். அதற்கு அந்த வார்த்தையின் மூலமா கிரியை செய்கிற ஆவியானவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கணும். அந்த கிருபை எப்போதும் நம்மோடு நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது இருளின் அதிகாரம் நம்மை விட்டு முற்றிலுமாக ஒழிக்கப்படும். அந்த ஒளியின் அதிகாரத்துக்குள்ள, ஒளியின் ஆளுகைக்குள்ள நாம வரும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த அசீரியனுடைய கிரியைகள் நம்மை விட்டு சங்கரிக்கப்படும். அவருடைய வழியில நடக்க நாம நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் வசனத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொரு நாளும் அழகாக உணர்த்தி நடத்துவார். அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழும்போது கர்த்தர் சொன்னது மாதிரி, இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள என் உக்கிரமும் அவர்களை சங்கரிக்க போகிறதுனால் என் கோபமும் தீர்ந்து போகும். கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படியும் போது வெரி ஷார்ட் பீரியட்ல அந்த கிரியைகள் ஒவ்வொன்றும் நம்மை விட்டு சங்கரிக்கப்பட்டு, அதே அதிகாரம் 27வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். அபிஷேகத்தின் அளவு நம்ம வாழ்க்கையில இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்துல அந்த நுகம் முற்றிலுமாக முறிந்து போகும். ஸோ அந்த ஜீவனுள்ள வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்துக்குள்ள வந்து கிரியை செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல நீங்க பாதுகாத்து வந்த தயவுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, சியோனில் வாசமா இருக்கிற உம்முடைய ஜனம் எதற்கும் பயப்படக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க தகப்பனே. நீங்க எங்களோடு இருந்தா தான் அப்பா உமால இந்த சேனையை தாண்டுவேன், இந்த மதிலை தாண்டுவேன், இந்த சேனைக்குள் பாய்ந்து போவேன் என்று எங்களால் தைரியமா சொல்ல முடியும் தகப்பனே. அப்பா, எல்லா சூழ்நிலையும் நீங்க எங்களோடு கூட இருந்து தகப்பனே உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையா மாற, உம்முடைய வார்த்தையின் கிரியைகளை எங்கள் வாழ்க்கையில பார்க்க அப்பா, மகிமையானவைகளை பார்க்க அப்பா கிருபை கிருபை செய்யுங்க. உம்முடைய வழிகளின் மேல வாஞ்சை உள்ளவர்களாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் செல்ல வேண்டிய வழியை எங்களுக்கு போதித்து எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் குறைவுகளை மன்னிங்கப்பா, குற்றங்களை மன்னிங்க. உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம். உம்முடைய நாம பரிசுத்த நாம ஒவ்வொருவர் மூலமாக மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.